கூட்டணி பலம் பெறுவதற்காகவும் திரு எடப்பாடி பழனிசாமியை ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் OPS அவர்களை வந்து கூப்பிடுறாங்க உள்ள. அதை தாண்டி வேற அதுல கணக்குகள் வேற எதுவும் இல்லை, எங்க நின்னாலும் திரு OPS அவர்கள் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு கணக்கை வந்து திரு கோலப்பன் சொல்றாரு.
சார், அதாவது எங்க நாஞ்சில் கோலப்பண்ணையர் அன்பு சகோதரர், இவர் மாதிரி ஆட்கள்னால தாங்க இன்னைக்கு வரையும் OPS ஐயாவால வேட்டி கூட கட்ட முடியல. அதாவது கரை வேட்டி கட்ட கூட இன்னைக்கு வந்து அவருக்கு முடியாத ஒரு சூழ்நிலையை இவங்க மாதிரி ஆட்கள் தான் உருவாக்கி இருக்கிறாங்க. அவருடைய நடவடிக்கை, அரசியல் நடவடிக்கைகள், அவர் கடந்த காலங்களில் எடுத்த அத்தனை முடிவுகளுமே சார், அத்தனை முடிவுகளுமே தவறா போயிட்டு இருக்குது. இப்ப அதனாலதான் அவர் தனிமைப்பட்டு நிற்கிறார்.
ம் ம்
இன்றைக்கு ஐயா டிடிவி வந்து தனி கட்சி ஆரம்பிச்சப்பையும் அவர் OPS வந்து அவரோட இணக்கமா இருந்தார்,
ஐயா டிடிவி,
ம்
அவரோட இணக்கமா இருந்தார். அதற்கு பிறகு பாத்தீங்கன்னா அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறப்பையும் அவரோட இணக்கமா இருந்தார். ரைட்.
ஆ
இப்ப சப்ஜெக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, டிடிவியை பொறுத்த வரையும் அவர் அதிமுகவை விமர்சனம் பண்ணிட்டு இருந்த சூழ்நிலையில் கூட இன்றைக்கு வந்து திமுகவோட அவர் எந்த விதமான தொடர்புகளையும் அவர் வச்சுக்கல, முதலமைச்சரை போய் சந்திக்கல, துதி பாடல.
ம்.
ஆனா ஐயா OPS நேரடியா போய் முதலமைச்சர், புரட்சி தலைவி அம்மாவும் புரட்சி தலைவரும் காலமெல்லாம் எதிர்த்த திமுகவோடு அவர் வந்து தொடர்புகளை ஏற்படுத்தி தவறான தவறுக்கும் மேலான தவறுகளை செஞ்சுதான் இன்னைக்கு வந்து தனிமைப்பட்டு இருக்கிறார். இன்றைக்கு ஐயா டிடிவி வந்து அழைப்பு கொடுக்கிறார். அவர் எதிர்வினை எப்படி வேணாலும் ஐயா OPS ஆற்றட்டும், அது அவருடைய உரிமை, அதை பத்தி ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏத்துக்கிறதா வேணாமாங்கிற முடிவு கழகத்துடைய பொதுச் செயலாளர் ஐயா எடப்பாடியார் தான் முடிவு எடுக்கணும். இன்றைக்கு வந்து NDA கூட்டணி மக்கள்
அப்ப நீங்க நீங்கள் நீங்க சொல்ல பார்த்தா ரெண்டு விஷயம் திரு சீனிவாசன், இதுல ரெண்டு விஷயம் நீங்க கிளாரிஃபை பண்ணணும். ஒன்னு, அந்த அடிப்படையில் திரு டிடிவி தினகரன் அவர்களை திரு எடப்பாடி பழனிசாமி அக்செப்ட் பண்ணி உள்ள ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு நீங்க சொல்றதுன்னு நான் புரிஞ்சுக்கலாமா? ரெண்டாவது, திரு OPS அவர்களுடன் அந்த அடிப்படையில் இப்ப நீங்க சொன்ன குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவர் திமுக பக்கம் பேசிட்டாருன்னு சொன்ன அடிப்படையில் பார்த்தா அவர் போகல, அவரை சுத்தி இருக்கக்கூடியவங்க மற்றவங்க நிறைய பேர் அங்க போயிருக்கிறாங்க, ஆனா அவர் இன்னும் அங்கேயே தான் இருக்கிறார். அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அதாவது ஒன்றா இரண்டா எடுத்து சொல்லங்கிற மாதிரி அவர் கட்சிக்கு சட்ட போராட்டமும் சரி, கட்சி அலுவலகத்துல போய் நடந்துகிட்ட அந்த முறைகளும் சரி, ஐயா OPS பொறுத்தவரையும் கட்சியிலிருந்து அப்புறப்படுத்தி தொண்டர்களுடைய வெறுப்புக்கு ஆளா இருக்கிறார்.
ம் ம் ம்
அதிமுகவை விரும்புகின்ற மக்களிடத்திலையும் ஒரு வெறுப்பை சம்பாதித்திருக்கிறார்.
ம்
அதனாலதான் இன்னைக்கு கூட இருந்தவங்க பூரா ஐயா நெறியாளர் சொன்ன மாதிரி பல்வேறு கட்சிக்கு போயிட்டாங்க. அவருக்குன்னு ஒரு தனி இமேஜ், தனியா பாதையை வந்து இன்ன வரையும் அவர் உருவாக்கல.
அதாவது கூடால இருக்கிறவங்க போறாங்கன்னு சொல்றாருல,
இப்ப ஐயா ஐயா
ம்
கூடால இருக்கிறவங்க போறாங்க, OPS திட்டிட்டா போறாங்க, எடப்பாடி பழனிசாமி திட்டிட்டு தான் போறாங்க.
ம்
மனோஜ் பாண்டிய போகும்போது எடப்பாடி பழனிசாமி பாஜக கிட்ட அடம் வச்சுட்டாரு.
போயிட்டாங்கல்ல அண்ணே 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 அண்ணே
வைத்தியலிங்கம் என்ன சொல்லிட்டு போறாரு? போகும்போது திட்டிட்டு போறாரு. இவங்க அத்தனை பேருமே எடப்பாடி பழனிசாமி தான் திட்டிட்டு போறாங்களா
அண்ணே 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 ஒரு நிமிஷம்.
ரைட்,
ஒழியா
அண்ணே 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 ஒரு
அவர் பேசிட்டு,
யாராவது OPS திட்டிட்டு
நிமிஷம்.
ரைட்,
போறாங்களா?
அண்ணே அண்ணே அண்ணே
அவர் பேசிட்டோம்.
எடப்பாடி பழனிசாமி தான்
அண்ணே அண்ணே ஒரு நிமிஷம்
ஒரே நிமிஷம்
திட்டிட்டு போறாங்க.
இருங்க இருங்க இருங்க
சார்,
போனவங்க எல்லாரும் ஜெயஸ்ரீ பிரபாகரா இருக்கட்டும், யாரு வேணாலும் சொல்லுங்க.
இருங்க அண்ணே ஒரு நிமிஷம் இருங்க. அண்ணே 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 ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் அண்ணே.
சார் ஒரே நிமிஷம், அவர் பேசிட்டு.
அண்ணே, அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும்னு சிலப்பதிகாரம் சொல்லுது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் புரட்சி தலைவர் MGRம் புரட்சி தலைவி அம்மாவும் சரி அடையாளப்படுத்தி நீங்க சொன்னீங்கல்ல, ஐயா வந்து அம்மா 3 முறை முதலமைச்சர் ஆக்குனாங்க அம்மான்னு சொன்னீங்கல்ல, அந்த கட்சிக்கு இவரால் என்ன நன்மை ஏற்பட்டது, கட்சி தொண்டர்களுக்கு இவரால் என்ன நன்மை ஏற்பட்டதுன்னு தான் கட்சியும் கட்சிக்காரனும் யோசிப்பாங்க. நீங்க வந்து அவரை சுருக்கி சுருக்கி வந்து சமுதாய
சரி, எடப்பாடி பழனிசாமியால என்னத்த நன்மை கிடைச்சது
இல்லை சார், இப்போ அந்த நன்மை ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம். அந்த நன்மை இப்போ நீங்கள் சொல்றீங்க இல்லைங்களா, அந்த நன்மை அடிப்படையில் பார்த்தோம் என்றால் திரு டிடிவி தினகரன் அவர்களை உள்ளே அழைப்பதற்கான காரணம் அந்த நன்மை தான் புரிஞ்சுக்கலாமா?
இல்ல, அவர் கூப்பிட்டாலும் முடிவெடுக்க வேண்டியது ஐயா எடப்பாடியார் தான்.
ஓகே ஓகே ஓகே.
தமிழ்நாட்டுல என்டிஏ இன்றைக்கு
சார்?
ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம், பேசிட்டோம், பேசின டிஸ்டர்ப் கேட்காது.
இல்ல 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 ஒரே நிமிஷம். இன்றைக்கு அதான் சார், இன்றைக்கு என்டிஏ வந்து தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு அரசியலுக்கு இந்த கூட்டணிக்கு ஐயா எடப்பாடியார் கழக பொதுச் செயலாளர் தான் முடிவெடுக்கிற இடத்துல இருக்கிறார். ஐயா டிடிவியுடைய அந்த நோக்கம் வந்து அவரை உள்ள இழுக்கிறதா இருந்தாலும் கூட அது ஏற்பதா வேணாமான்னு ஐயா எடப்பாடியார் தான் முடிவெடுக்கணும்.
ஆ
ரெண்டாவது, கட்சிக்கு மிகப்பெரிய குந்தகத்தை ஏற்படுத்தி வச்சிருக்கிறாரு.
ம்
இப்ப அதாவது இன்றைக்கு வந்து NDA sir
என்னையா குந்தகத்தை ஏற்படுத்துறாங்க அதை
ஏங்க
sir
சொல்லுங்கய்யா. குந்தகம்
நீங்கள்
sir
என்னையா
குறுக்க
ஒரே நிமிஷம் சார்,
குந்தகம்?
sir
அது
சும்மா குந்தகம்
sir
ஒருத்தர் பேச
குந்தகம்னா எனக்கு புரியல
sir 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 இன்றைக்கு என்டிஏ வந்து மக்கள்கிட்ட ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை நோக்கி போயிட்டு இருக்கு சார்.
கேட்காது நம்ம பேசும்போது அது சொன்னேன்.
இன்றைக்கு வந்து ஐயா எடப்பாடியார் எடுத்து வைக்கிற அத்தனை உழைப்பும் முயற்சியும் மக்கள்கிட்ட இந்த திமுக தீய சக்தியை விரட்டி அடிக்கணுங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருமித்த குரல்ல இன்றைக்கு மக்களும் என்டிஏவும் சேர்ந்து நிக்கிறாங்க களத்துல. இப்ப என்டிஏவோட யார் சேர்ந்தாலும் பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்.
ம்
இதுதான் இன்றைக்கு அரசியல் சூழல்.
ம்
அதை வந்து எல்லாரும் உணர்ந்திருக்கிறாங்க. இப்ப இவர் OPS வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கருத்தை சொல்லி குழப்பத்தின் மேல் குழப்பத்தை விளைவிச்சுக்கிட்டு இருந்தா அவர் தனிமைப்பட்டு நிக்க வேண்டியதுதான்.
என்ன குழப்பத்தை விளைவிக்கிறாருன்னு இப்ப திரு கோலப்பன் கேட்கிற, என்ன குந்தகம் விளைவிச்சிட்டாரு, என்ன குழப்பத்தை ஏற்படுத்துறாரு அதுல அப்படின்னு அவர் கேட்கிறார்.
அவர் வருவாருன்னு ரயில் நிக்காது. ஆறாத துயரம் சார். சார், அதிமுகவிற்கு ஆறாத துயரத்தையும் வடுவையும் ஏற்படுத்தி வைத்தவர் OPS. கட்சியை வந்து மிகப்பெரிய அளவுல கட்சிக்குள்ள புகுந்து ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ரவுடித்தனம் வெறியாட்டத்தை நடத்தினாங்க. அப்பெல்லாம் கட்சி தொண்டர்கள் வலிக்குள்ள மனசு.
ம்
அப்ப அந்த தொண்டர்களுடைய மனசு ரணமாய்க்கு காரணமா இருக்கிறவர் OPS.
Sir, இதுக்கு நான் பதில் சொல்லணும்
இன்னைக்கு தேர்தல் நேரம்,
நீங்க சொல்லுங்க, நிச்சயமா சொல்லுங்க. நான் உங்களுக்கு
சார்.
தேர்தல் நேரம்
அதாவது
இல்லை இப்போ இல்லை, நான் உங்களுக்கு அவகாசம் தரேன், நீங்க சொல்லுங்க.
ஏங்க 16 நிமிடம் நீங்கள் தான் பேசிக்கிட்டு
நிச்சயம் ஒரே நிமிஷம் அவகாசம் நான் தரேன், நிச்சயமா பேசுங்க. அடுத்தது
நீங்க ஏன் டென்ஷன் ஆறாரு அவரு?
இது சார், இது வந்து தேர்தல் நேரம் சார்.
நான் அவரு என் கட்சியை என்னை பத்தி பேச, எங்க அண்ணனை பத்தி பேசும்போது நாங்க பேசுறோம், நீங்க பொறுமையா இருங்க.
நிச்சயமா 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 நான் உங்களுக்கு நான் நேர அவகாசம் தரேன், கண்டிப்பாக பேசுறேன்.
சார் சார் பேசுங்க, நீங்க பேசுங்க.
இல்ல, அவர் உடைச்சாருன்னு சொன்னார்ல, அதுக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்கிறேன்.
தேர்தல் நேரம்
அவர் கட்சி ஆபீஸுக்கு போகும்போது அவர் ஒருங்கிணைப்பாளரா என்ன பதவி?
சார் சார் அதாவது
கட்சியோட பொருளாளருங்கிற பதவி இருந்தா இல்லையா?
சார் நீங்க ஏன் அப்படி நடந்துக்கிட்டீங்க?
ஒருங்கிணைப்பாளர் பதவி இருந்தா இல்லையா?
சரி, ரைட்
அங்க இருந்த ரவுடிகளை தான் துரத்தி விட்டோம்.
right sir. Srinivasan sir, நீங்கள்
சும்மா உடைச்சாரு உடைச்சாரு
Sir sir
சார் ப்ளீஸ் நீங்கள் முதல் சொல்ற
சொல்லக்கூடாது.
சார் ஒரு
நிறைவு செய்யுங்க சீனிவாசன் சார். ம்
அன்னைக்கு இவர் இணை ஒருங்கிணைப்பாளர் தான்.
சார் சார் சார், அதிமுகவை இதுவரையும் கட்டி காப்பாத்துறது கழக பொதுச்செயலாளர் ஐயா எடப்பாடியார்.
ம்
யார் வெளியில ஓடி போகல, ஒளியல, திமுக எதிரியை எதிர்க்கிறதுக்கு தயங்கல, இன்ன வரையும் களத்துல தொண்டர்களை கட்டி ஒரு அரணாக அதிமுக நிறுத்தி வச்சிருக்கிறாருன்னா இன்னைக்கு ஐயா எடப்பாடியார் தான். அதனாலதான் எடப்பாடியாரோட உறுதிப்பாட எல்லா கட்சிகளும் பாராட்டுறாங்க.
சரி.
இன்னைக்கு திமுக பயப்படுது மிரளுதுன்னா ஐயா எடப்பாடியாரோட உழைப்பு. அதனாலதான் இன்னைக்கு மக்கள் 26 சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக கூட்டணி என்டிஏவுக்கு மிகப்பெரிய வெற்றியை தரப்போறாங்க.
ம்
நீங்க உங்களுடைய சுயரூபத்தை மாத்திக்கங்கன்னு சொல்றோம், வேற ஒண்ணும் இல்லை.
நீங்கள் சொல்ல விரும்புறது இந்த அக்கமடேஷன் பாலிசிஸுக்குள்ள ஒரு OPS அவர்கள் உள்ள வருவார் வரமாட்டாருங்கிறத எக்ஸ்பெக்டேஷனாக டிடிவி தினகரன் அவர்கள் சொல்லியிருக்காங்க. திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் என்டிஏ கூட்டணி இருக்கக்கூடிய சூழ்நிலை அதற்கான பாசிபிலிட்டிங்கிறத ஓரிரு வார்த்தைகளை நீங்கள் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்யலாம்.
சார், அதுக்கு முன்னாடி இந்த பூபதி ஜான் சொன்னாரு, ஜான் சார் சொல்றாரு, அதாவது திமுகவிற்கு ஸ்கிரிப்ட் ரைட்டர் மாதிரி சொன்னதே தான் சொல்ற, திமுகவுடைய கதையை தான் எல்லாரும் சொல்லிட்டே இருக்கிறாங்க.
ம்
தேர்தல் கூட்டணி அண்ணா திமுக தலைமை வந்து பிஜேபியோட இணைஞ்சிருக்கிறது தேர்தல் கூட்டணி.
ஓகே,
தேர்தல் முடிஞ்ச உடனே அவங்க உங்க வேலையை தான் பார்க்க போறாங்க. எல்லாம் மீன் முழுங்கிரும், திமிங்கலம் முழுங்கிரும், கதை கட்டுக்கதையெல்லாம் திமுகவோட கட்டுக்கதை. அதை இவங்க திரும்ப திரும்ப பிளாஸ் பண்றாங்க. அது முற்றிலும் தவறானது.
சரி.
ரெண்டாவது, அதாவது OPS ஐயாவை பொறுத்தவரையும் பாஜக கோட்டால நிச்சயமா வருவாரு. இதே வேந்தர் தொலைக்காட்சியில இது வந்து ஒரு செய்தியாவே போட போறீங்க. இப்ப இதுதான் நடக்க போகுது.
ம்
அவர் வேற எங்கேயும் போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
ரெட்டை மீனை பத்தி கொஞ்சம் கேளுங்க.
ம் நிறைவு செஞ்சிடலாம்.
அதாவது அதிமுக வந்து
இல்ல, அவரு சொல்லட்டும்.
இல்லை, ஆல்ரெடி நம்ம எக்ஸிட் ஆகிட்டோம் டைம். அவர் பேசல, அவர் பேசவே இல்லை. ம் பேசுங்க சார், நீ நிறைவு செய்யுங்க சார்.
அதாவது இதுதான் நடக்கும்.
பேசுங்க.
ஐயா எடப்பாடியாருடைய ஒப்புதல் இல்லாம அவருடைய அந்த இந்த என்டிஏ கூட்டணியில தலைமைக்கு வந்து அவர் தான் இன்னைக்கு. அதனால அவர் எந்த முடிவு எடுக்காத வரைக்கும் ஓபிஎஸ்க்கு இங்க இடம் இல்லை. அவர் எந்த முடிவு வேணாலும் எடுத்துக்கிறது அவருடைய உரிமை. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை தர போறாங்க. அது இதே வேந்தர் தொலைக்காட்சியில அந்த வெற்றி செய்தி வரதா போகுதுங்கிறத நான் பதிவு செய்யறேன்.